ஏங்க வெளியில நல்ல மழை பெய்யுதுங்க, பஜ்ஜி ஏதாவது வாங்கிட்டு வாங்கங்க, சாப்பிடுவோம்.
இந்த மழையில எங்க வெளியில போக சொல்ற? பஜ்ஜி மாவுலாம் இருக்குல்ல, வாழைக்காய் பஜ்ஜி முட்டை பஜ்ஜி ஏதாவது போட வேண்டியதானே.
ஏங்க நம்ம போடுறதை விட கடையில போடுற பஜ்ஜி தாங்க வாசனையா இருக்கு. வாழைக்காய் பஜ்ஜி பிரெட் பஜ்ஜிலாம் சேர்த்து 50 ரூபாய்க்கு சிக்கன் பக்கோடாவும் வாங்கிட்டு வாங்குங்க, மழைக்கு சூப்பரா இருக்கும். எங்கடா போற மழையில? கொஞ்ச நேரம் பேச விடாது, மூக்கு வேத்துரும் மூதேவிக்கு. இல்லத்த வெளியில நல்ல மழை பெய்து பாத்துக்கங்க, நல்லா பஜ்ஜி கிஜ்ஜி சாப்பிட்டா நல்லா இருக்குமே உங்களுக்கு. சூடா நீங்க ஏதாவது சாப்பிடுவீங்கன்னு உங்களுக்கு பஜ்ஜி வாங்க விட்டேன். ஆமா இந்த மழைக்கு நல்லா தான் இருக்கும். டேய் கண்ணா, பஜ்ஜி வாங்குறதோட கீழே உங்க தங்கச்சிக்கு வாங்கிட்டு போடா. அதுவும் சரிதான். சரிடா, உன் தங்கச்சி மாப்பிளையும் வந்துட்டாரா? வேலையில வேலை விஷயமா போனவரும் மழையா இருக்குன்னு திரும்ப வந்திருக்கிறாரு. அவருக்கும் பஜ்ஜியும் அந்த என்னமோ இது சன்னாவா சுண்ணாவா என்னமோ சொல்லுவாங்களே, அதையும் வாங்கிட்டு போய் குடுறா.
சரிம்மா, இந்த போறேன்.
போறீங்களா? மழைய பாருங்க, எங்க போறீங்க? அப்புறம் மழையில நினைச்சிட்டு வந்து தலை வலிக்குது கால் வலிக்குதுன்னு ஏன் உயிரை வாங்க. போய் உட்காருங்க பேசாம. அடியே என்ன நான் இருக்கும் போதே அவன் இந்த பேச்சு பேசுற? என்ன நீங்க இருந்தா என்னங்கிற? ஆசையா ஒரு பொண்டாட்டி ஒரே ஒரு பஜ்ஜி கேக்குறான்னதுக்கு என்ன பேச்சு பேசுறீங்க? பஜ்ஜி மாவு இல்லையா அந்த மாவு இல்லையா வீட்டுல போட்டு செய்யின்ட்டு இப்ப தங்கச்சிக்கிறன ஒரே ஓட்டமா ஓடுறீங்க. அடியே என்னடி, நான் ஒண்ணு உங்ககிட்ட பேசல, என் புருஷன் கிட்ட பேசினேன். ஆமா உன் புருஷன் வானத்துல இருந்து தொப்புன்னு குதிச்சுட்டான். நான் பெக்க போய் தாண்டி அவன் உனக்கு புருஷன்.
ஏமா ஏமா இப்படி கத்துற? ஏமா அப்படி சொல்லலமா, ரெண்டு பேரும் ஏமா சத்தம் போடுறீங்க? அக்கம் பக்கத்துல வீடு இருக்கு. ஏ மாலதி, உனக்கும் பஜ்ஜி வாங்கிட்டு வரேன். மா தங்கச்சிக்கும் வாங்கிட்டு வந்து குடுக்குறேம்மா.
அவளுக்கு வாங்க போற இடத்துல எனக்கு வாங்க தேவையில்லை. டேய் எனக்கு வேணாம்டா.
எப்பா டேய், சத்தியமா முடியலடா. மழை பேஞ்சா என்ன, இடி இடிச்சா என்ன, வெள்ளம் வந்தா என்ன, வீட்டுல இருக்க கூடாது, ஆபீஸ்க்கு ஓடிடணும். எம்மா செத்த நேரம் இதுங்க ரெண்டு கூட இருக்க முடியலையே.